பண்ணாரியம்மன் சர்க்கரை ஆலை பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் சார்பாக அனைத்து விவசாய பெருமக்களுக்கும் வணக்கம். நமது பண்ணாரியம்மன் வேளாண்மை நிலையத்தின் சார்பாக உயிர் உரங்கள் மற்றும் உயிர் பூச்சி பூஞ்சான கொல்லிகள் நம்ம வந்து இந்த மாதிரி பவுடர் வடிவிலையுமே திரவ வடிவிலையுமே இது நாள் வரைக்கும் நம்ம கொடுத்துட்டு இருந்தது எல்லாத்துக்கும் தெரியும். சமீபத்தில் வந்து நம்ம அந்த கேப்சூல் முறையில் உயிர் உரங்கள் மற்றும் உயிர் பூச்சி பூஞ்சானை கொல்லிகளை நம்ம அறிமுகப்படுத்தினோம். நிறையா விவசாயிகள் வந்து இந்த மாதிரி அந்த கேப்சூலை வந்து எப்படி உபயோகப்படுத்துறது அப்படிங்கிற மாதிரி நிறையா கேட்டிருந்தாங்க. அதை பற்றின பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். உதாரணமாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து இப்போ நம்ம ஒரு அஞ்சு ப்ராடக்ட் வந்து நம்ம இப்போ கேப்சூல் வடிவில் பண்ணிக்கிறோம். சூடோமோனாஸ், ட்ரைகோடர்மா விரிடி, என்பிகே கன்சார்சியா, அப்புறம் நெமட்டோடுக்கு வந்து இந்த பூச்சோனியா கிளாம்டாஸ்போரியான்னு சொல்கிறக்கூடிய ஒரு பூஞ்சானங்கள், அப்புறம் பேசிலஸ் சப்டிலிஸ், இந்த மாதிரி ஒரு அஞ்சு வகையான உயிர் பூச்சி பூஞ்சான கொல்லிகள் மற்றும் உயிர் உரங்களை வந்து நம்ம கேப்சூல் வடிவில் கொடுத்துட்ருக்குறோம். இந்த கேப்சூலில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சூலில் வந்து ஒரு ஸ்ட்ரிப்பில் வந்து ஆறு இருக்குது. எதுக்காக ஆறு வச்சுருக்கோம்னா ஒரு ஏக்கருக்கு வந்து இந்த ஆறு கேப்சூல் நம்மளுக்கு தேவைப்படும். இது எப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கேப்சூல் வந்து ஒரு கிலோ ஒரு கிலோ பவுடர் இருக்கக்கூடிய நுண்ணுயிர்கள் வந்து ஒரு கேப்சூல் நம்மளுக்கு இருக்கும். அதே மாதிரி லிக்விடுன்னு எடுத்துட்டிங்கன்னா ஒரு லிட்டர் லிக்விடுக்கு வந்து ரெண்டு கேப்சூல் வந்து நம்ம ஈக்குவலாக வந்து இதில் இருக்கிற செல் கவுண்ட் வந்து இதில் இருக்கும். இப்போ இந்த மாதிரி கேப்சூல் வந்து நம்ம பயன்படுத்தும் போது நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம்னா ஒரு கேப்சூல் வந்து நம்ம எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து ஒரு பெட் பாட்டில், சுத்தமான பெட் பாட்டில், இதில் வந்து வேறு எதுவுமே வந்து ஒரு சுத்தமான நல்ல தண்ணியில் வந்து சுடுதண்ணியில் கழுவிட்டு ஆற வச்சு சுடுதண்ணியில் வந்து நல்லா கழுவி நீங்கள் உணர்த்திட்டு இதில் வந்து நீங்கள் ஒரு கேப்சூல் வந்து உள்ளே போட்டுக்கணும். போட்டு வந்து நம்ம என்ன பண்ணணும்னா ஒரு லிட்ரு வந்து நான் நம்ம டேப் வாட்டரோ கிணத்து தண்ணியோ போர் தண்ணியோ எடுத்துக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் வந்து குளோரின் கலக்காத தண்ணீராக இருக்கணும். கார்பரேஷனில் வரக்கூடியது, பஞ்சாயத்தில் வரக்கூடிய தண்ணீர் பார்த்தீங்கன்னா குளோரின் கலந்துருப்பாங்க. அந்த மாதிரி குளோரின் வந்து கலக்காத தண்ணீராக இருந்தால் போதும். நம்ம தோட்டத்தில் இருக்கக்கூடிய போர் தண்ணியோ அல்லது கிணத்து தண்ணியோ ஆறு தண்ணியோ அந்த மாதிரி நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கலாம். இந்த ஒரு கேப்சூல் வந்து இந்த மாதிரி ஒரு சுத்தமான பெட் பாட்டிலை வந்து நீங்கள் போட்டுட்டு இதில் வந்து இந்த ஒரு லிட்டர் தண்ணியை வந்து நம்ம ஊற்றணும். இந்த மாதிரி போட்டி ஊற்றிட்டிங்கன்னா இது வந்து உள்ளக்கிறது வந்து ஜெலாட்டின் கேப்சூல். இது வந்து தண்ணீரில் வந்து கரையக்கூடிய தன்மை பெற்றது. இதை வந்து நீங்கள் இந்த மாதிரி போட்டு நல்லா மூடி இப்படி வந்து ஒரு நல்லா ஒரு ஷேக் பண்ணி இப்படி வச்சிட்டோம்னா இதை வந்து நம்ம வந்து இது இதில் இருக்கக்கூடிய உயிர் உரங்களாகட்டும் உயிர் பூச்சிக்கொல்லிகளாகட்டும் அது பாக்டீரியா வந்தாலும் பூஞ்சானமாக இருந்தாலும் உறங்கிய நிலையில் இருக்குது. இதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் தேவைப்படும். நீங்கள் ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நம்மளுக்கு ஒரு உபயோகப்படுத்தக்கூடிய திரவ நுண்ணுயிர் உரம் வந்து நம்மளுக்கு கிடைச்சிடும். இந்த ஒரு லிட்டரை வந்து நீங்கள் வந்து நம்ம வந்து மேலே இலைவழி தெளிப்பாக இருந்தால் ஒரு லிட்டர் தண்ணிக்கு வந்து பத்து மில்லி போட்டு தெளிக்கலாம். இல்லது சொட்டு நீர் பாசனமாக ஒன்று விடும்போது வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையான இப்போ ஆறு கேப்சூல் எடுத்தீங்கன்னா ஆறு லிட்டர் இந்த மாதிரி நீங்கள் தயார் பண்ணிக்கணும். இந்த மாதிரி தயார் பண்ணி வச்சு ஒரு ஆறுலேருந்து எட்டு மணி நேரம் வச்சிருந்து இதை ஆக்டிவேஷன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து சொட்டு நீர் பாசனம் மூலியமாகவும் விடலாம். இல்லை ஏதாவது ஒரு அங்கக உரங்கள், மண்புழு உரம் அல்லது கம்போஸ்ட் உரங்களில் வந்து நீங்கள் கலந்து வந்து பயிர்க்கிடலாம். மேலே இலைவழி தெளிக்கும் போது இது வந்து ஒரு பத்து மில்லி, ஒரு டேங்க்கு பத்து லிட்டர் தண்ணி பார்த்தீங்கன்னா நூறு மில்லி, ஒரு லிட்டர் தண்ணிக்கு பத்து மில்லி அளவில் வந்து நாம் போட்டு இலை வழியாகவும் வந்து நோய்களை கட்டுப்படுத்துறதுக்கோ அல்லது சத்துக்களை கொடுக்குறதுக்கோ நீங்கள் வந்து தெளிக்கலாம். இந்த மாதிரி கேப்சூல் வந்து உபயோகப்படுத்தும் போது நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள்னு வந்து பார்த்தோம்னா, பொதுவாக வந்து இந்த பவுடர் வடிவம், திரவ வடிவம் எல்லாம் வந்து வெளியூர் விவசாயிகள் வந்து நீங்கள் ஆர்டர் கொடுக்கும்போது நாங்கள் வந்து ரெகுலர் பார்சல் சர்வீஸ் தான் அனுப்பிச்சுடுவோம். ரெகுலர் பார்சல் சர்வீஸில் அனுப்பும்போது உங்களுக்கு உடனடி தேவைக்கு வந்து கொஞ்சம் கால விரயங்கள் வந்து ஏற்படும். ஆனால் இந்த கேப்சூல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து நீங்கள் கொரியர்லேயே வந்து இன்றைக்கி நம்ம கொரியர் புக் பண்ணால் நாளைக்கு நாளான்னைக்குள்ள ஒரு ரெண்டு நாளில் உங்களுக்கு வந்து உங்கள் கைக்கே வந்து கிடச்சிடும். ரெண்டாவது வந்து அனுப்பக்கூடிய செலவு வந்து இதில் குறையும். இப்போ நார்மலாக ஒரு ஒரு லிட்டர் ஒரு கிலோ அனுப்பும்போது உங்களுக்கு அனுப்பக்கூடிய செலவுகள் வந்து அது இருபது ரூபா முப்பது ரூபா ஆகுதுன்னா, இது வந்து ஒரு ஏக்கருக்கு தேவையானதையும் நீங்கள் இருபது ரூபா முப்பது ரூபாயில வந்து நீங்கள் தபால் மூலியமாக வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். அதனால் வந்து இதில் கால விரயம் தவிர்க்கப்பட்டு உங்களுக்கு வந்து ஒரு கிடைக்கக்கூடிய பொருள் வந்து எளிதில் வந்து கிடைக்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு சூழ்நிலை வந்து அந்த கேப்சூல் உபயோகப்படுத்தும் போது உங்களுக்கு கிடைக்கும். அதனால் விவசாயிகள் வந்து இந்த மாதிரி வந்து திரவ வடிவம், பவுடர் வடிவத்தில் பயன்படுத்தக்கூடிய முறைகள் இருந்தாலும் இந்த பயோ கேப்சூலுங்கிறது வந்து ஒரு நவீன தொழில்நுட்பத்தினோட வந்ததுனால இதை வாங்கி பயனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
மேலும் விவரங்களுக்கு அணுக வேண்டிய முகவரி: பண்ணாரி அம்மன் சர்க்கரை ஆலை, பண்ணாரி அம்மன் வேளாண்மை நிலையம், ஆலத்துக்கொம்பை, சத்தியமங்கலம், ஈரோடு மாவட்டம், தமிழ்நாடு. தொலைபேசி எண் ஒன்பது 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 நான்கு ஒன்பது மூன்று ஆறு ஏழு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் அல்லது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்பது ஐந்து இரண்டு ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு ஆறு நான்கு. தொழில்நுட்ப தொடர்புக்கு ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு பூஜ்ஜியம் ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் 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 அல்லது ஒன்பது எட்டு நான்கு இரண்டு இரண்டு ஒன்று மூன்று நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். மின்னஞ்சல் வழியாக தொடர்பு கொள்ள A N F U at Bannari dot com. இணையதளம் வழியாக தொடர்பு கொள்ள W W W dot Bannari A N F U dot com.